நீங்கள் கதவை அடைச்சி வச்சுருக்கீங்களா?
இந்த இருக்கு, ஆள் பார்த்துக்கிட்டே இருக்கான்.
ஆள் பார்த்துக்கிட்டே நிற்கிறார்.
இதுக்குள்ள
இதுக்குள்ளே போனதா?
ம்.
என்ன ஒரு ரெண்டு அடி மூணு அடி பார்த்துருப்பீங்களா?
இது ஒரு ஒசரம் இருக்கும்ப்பா, இது ஒரு ஒசரம் இருக்கும்.
ஆ, ஒரு வருஷம் இருக்குமா? ஒரு வருஷம்னா அஞ்சடி.
இதுக்குள்ளே போயிடுச்சு, அதுக்குள்ளே நிற்கிதா இல்லை இந்த ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி நிற்கிதான்னு தெரியும்.
ஆ ஆ இல்லை மாறி வந்திருக்கும். எல்லாத்தையுமே நம்ம எடுத்தால் தான் இது பண்ண முடியும்.
அப்படியா?
ஆமாம், ஜாமான் நிறையா இருக்குல்ல. டார்ச் இருக்குங்களா?
டார்ச் லைட் இருக்கா?
அப்புறம் நம்ம எடுத்தால் தான் பார்க்க முடியும் ஃபஸ்ட்டு.
சார்ஜ் லைட் இருக்கா?
டார்ச் லைட் இருக்குது.
சரி, ஒவ்வொன்றா நம்ம எடுத்து பார்த்துருவோம் ஃபஸ்ட்டு.
நீ இதை இல்லைன்ற இதையும் நாட்டி தானே.
ஆமாம், அந்த கா பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாக வீடவே அலசி தேடணும். தேடி பாம்பு இல்லை. ஸோ இப்போ ஃபைனலாக வந்து இந்த டேபிளுக்கு அடியில் பார்க்குறோம்.
அந்த வீட்டுக்குள்ள தான் போயிருந்துக்கா, ஜன்னல் வழியாக தான் போயிருந்துருக்கு.
பாம்பு எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஆ, ஜன்னல் வழியாக தான் போயிருக்கு.
யாரையா
எங்கே இருக்குது பார்த்தீங்களா?
லைட் அடிங்க.
இல்லை இல்லை வேண்டாம், இருங்க.
நான் ஏன் அங்கே படுத்தேன்?
சரி, பயப்படாத பயப்படாத. ம், ரிலாக்ஸ் ஆயிரு ரிலாக்ஸ் ஆயிரு. ஸோ இந்த இதுக்கடியில் தான் பாம்பு போனதாக சொன்னாங்க. ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு பாம்பே இல்லை. அதுக்கப்புறம் அந்த ஜன்னலில் ஏதோ ஒரு கேப் இருந்து அந்த ரூமில் போய் கம்ப்யூட்டர் டேபிள் கடியில் பதுங்கியிருந்தாங்க. ஸோ இது ஒரு ஃபைவ் ஃபீட் பேக் ஸ்னேக்குங்க. வீடவே அலசியாச்சு பாருங்க. தங்கப்பில் சரி போ,
ஹலோ,
வெளியே வராத போ,
அதானே?
உள்ளே போ.
ஆ.
ஏ அப்படியே கையோட ஜாமானை சுத்தம் பண்ணிடுங்க. இப்போ அக்கா பாம்பை பார்த்துட்டதுனால நம்ம தேடணும். இப்போ பார்க்கலன்னா உள்ளே மூணு எலி இருந்துச்சு. எலியை சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்துரும். பாம்பு சாப்பிட்டுச்சுன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்கு பசிக்காது. அப்போ இந்த பத்து பதினஞ்சு நாளாக வீட்டுக்குள்ளேயே தான் இருந்திருக்கும். நீங்கள் பார்க்காத பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்திருக்கும். அப்போ நீங்கள் இந்த பத்து பதினஞ்சு நாளில் சாப்பிட்டு வர்றதுக்குள்ளே அடுத்த எலிகள் அங்கே வந்துக்கிட்டே இருக்கும். நிறையா அப்படி அடைசலாக போட்டு வச்சுருக்கீங்க. அப்போ உள்ளேயே இருக்கும். என்னைக்காவது நீங்கள் பார்க்குற அன்னைக்கு அதிர்ச்சி ஆயிடுவீங்க. அதனால் கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி அந்த ஜாமான்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு வைங்க.
பார்த்துக்கிட்டே இருந்தா உள்ளே கிடக்கேன்.
ஏன்னா அவங்க இருக்கிற இடத்துல தான் நம்ம இருக்கோம். இப்போ அதெல்லாம் வந்தால் தங்கிக்கிடுவாங்க. ஏன்னா எலி, தவளை, பாம்புகள் இருக்கிற இடம் அங்கே பாருங்க. கருவலை முள் இருந்துச்சுனாலே இந்த சாரப்பாம்பு இருப்பாங்க. இந்த சாரப்பாம்புனால பிரச்சனை இல்லை. ஆனால் திடீர்னு நீங்கள் அவ்வளோ பெரிய பாம்பு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து பயம் வந்துடும், அதிர்ச்சி ஆயிரும்.
அதிர்ச்சி ஆயிரும்.
அதனால் அதெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இது இல்லை இல்லை சாரப்பாம்பு இருந்தால் இன்னொரு சாரப்பாம்பு தான் இருக்கும்.
நல்ல பாம்பு இருக்குன்னு சொல்லுவாங்க.
நல்ல பாம்புக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நம்ம அந்த படத்தில் டிவி நாடகத்துலலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம நல்ல பாம்பு இருந்துச்சுன்னா அது இன்னொரு நல்ல பாம்பு வேணால் இருக்குமே தவிர சாரப்பாம்பு இருந்தால் நல்ல பாம்பு இருக்கும் அப்படின்றது கிடையாது. சரிங்களா? நீங்கள் அதை மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுருங்க. அதை மட்டும்.